மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய ராசிபலன்கள். மேஷம். மறதி. இன்று உங்களுக்கு மறதியில் செய்திகள் ஏற்படக்கூடியவை ஆகும். அதனால் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ள தவறாமல் உங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். ரிஷபம். ஓய்வு. இன்று ஓய்வு பெற்று நிறைவேறுகிறீர்கள். இது உங்களுக்கு உயர்வை தரும் ஒரு நல்ல நேரம் ஆகும். மிதுனம். உயர்வு. இன்று உங்களுக்கு மிதுனராக உயர்வு என்பது ஒரு முக்கிய படைப்புகளை தரும். கடகம். நன்மை. இன்று நன்மை உங்கள் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தும். சிம்மம். கவலை. இன்று கவலையுடன் கடைசியில் உங்கள் பல்வேறு விசித்திரங்கள் தீர்க்கப்படும். கன்னி. பக்தி. இன்று பக்தி உங்களுக்கு ஆசைகளை மெய்ப்படுத்துகிறது. துலாம். நிறைவு. இன்று நிறைவை பெறுகிறீர்கள். இது உங்கள் காரிய நெறிகளை மெய்ப்படுத்தும். விருச்சிகம். பெருமை. இன்று பெருமை உங்களுக்கு வழியில் வந்துவிடும். தனுசு. ஆர்வம். இன்று ஆர்வம் நிறையும். உங்கள் தகுதிகளை அறியத்தக்கதாக நிறைவு பெறுகிறீர்கள். மகரம். பயம். இன்று பயம் உங்களுக்கு ஏற்படும். இது உங்கள் நல்ல நிலையை விரும்பினால் உங்கள் நடப்புகளை வழியாக வரைபடுத்தலாம். கும்பம். பகை. இன்று உங்களுக்கு பகையும் சந்தேகமும் ஏற்படும். கும்பராக நிலையை நான்கு பேர் வாங்குவதில் கூட பயன் உள்ளது. மீனம். வெற்றி. இன்று வெற்றி உங்களுக்கு அடையும். உங்கள் முன்னேற்றத்தை வெற்றியாக மாற்றுவதில் வெற்றி.